சென்னையில் கள்ள துப்பாக்கியுடன் சிக்கிய கும்பலை கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். சென்னைக்கு துப்பாக்கி எங்கிருந்து வருகிறது? விசாரணை விவரங்களை இப்போது விரிவாக பார்க்கலாம். நீங்கள் பார்க்கும் இந்த கைத்துப்பாக்கியை கடத்தி வந்து விற்பனை செய்யும் முயற்சி சென்னையில் நடந்துள்ளது. திருவல்லிக்கேணியில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் சட்டவிரோத ஆயுத விற்பனை நடப்பதை மோப்பம் பிடித்த குற்றப்பிரிவு புலனாய்வு போலீசார் அதிரடியாக சுற்றி வளைத்து அந்த கும்பலை கைது செய்துள்ளனர். விசாரணையில் கோபிநாத், குமார், முருகன், பிரகாஷ் ஆகிய 4 பேர் சட்டவிரோத ஆயுத விற்பனையில் ஈடுபட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்களிடமிருந்து 9mm ரக கைத்துப்பாக்கி, 7 தோட்டாக்கள் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்ததோடு அவர்களை கைது செய்துள்ளனர். இந்த கும்பலுக்கு துப்பாக்கி எப்படி கிடைத்தது, எங்கிருந்து வருகிறது துப்பாக்கி, இப்போது பார்க்கலாம். சென்னை வியாசர்பாடியைச் சேர்ந்த வழக்கறிஞர் திலீபன் என்பவர் இந்த துப்பாக்கியை பெற்றுத்தந்தது காவல்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது. திருச்சியைச் சேர்ந்த கல் குவாரி உரிமையாளருக்கு 5 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்ய திட்டமிட்டதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை கள்ளத்துப்பாக்கி 2 வழித்தடங்கள் மூலம் கடத்தி வரப்படுகிறது. விழுப்புரம், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மலைப்பாங்கான பகுதிகளில் சட்டவிரோதமாக தயாரிக்கப்படும் துப்பாக்கிகள் சாலை மார்க்கமாக சென்னையை வந்தடைகின்றன. உத்தரப்பிரதேசம், பீகார் உள்ளிட்ட வட மாநிலங்களில் தயாரிக்கப்படும் கள்ள துப்பாக்கிகள் ரயில் மார்க்கமாக வடசென்னை பகுதிகளுக்கு கடத்தி வரப்படுகின்றன. சென்னையில் பதுக்கப்படும் கள்ள துப்பாக்கிகள் 50,000 ரூபாய் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது என்கிறார்கள் விசாரணை அதிகாரிகள். கள்ளத்துப்பாக்கி கடத்தல் தொடர்பாக தமிழகத்தில் கடந்த ஒரு ஆண்டில் மொத்தம் 184 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 250க்கும் அதிகமான துப்பாக்கிகளை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். காவல்துறையின் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு கள்ளத்துப்பாக்கி விற்பனையை நடத்தி வரும் கும்பலை கட்டுப்படுத்த ரயில் நிலையங்களிலும் சோதனை சாவடிகளிலும் சோதனையை தீவிரப்படுத்த உத்தரவிட்டுள்ளதாக மூத்த காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். செய்தியாளர்கள் பாண்டியராஜன், கோகுலுடன் மகாலிங்கம் பொன்னுசாமி, நியூஸ் 18 தமிழ்நாடு.